என்ன இது, ஆடி பாடிக்கொண்டே ஆயர்பாடி வந்தாச்சு. இருந்தாலும் அவனுடைய மகன் எங்க இருக்கிறான்னு தெரியலையே. இந்த விஷப்பால் அவனுக்கு கொடுக்கணும். இருந்தாலும் யாரு தான் தேடி பார்க்கலாமே. அவங்க அம்மா தான் இருக்கிறாங்க. சரி, அவங்க அம்மா கிட்ட சொல்லியாவது இந்த விஷப்பாலை அவனுக்கு கொடுக்கணும். அம்மா, யசோதம்மா, அம்மா
யாரு யாருமா? அம்மா அம்மான்னு குரல் விളിக்கிற யாருன்னு தெரியல. உனக்கு யாரு வேணும்?
அம்மா, உன் மகன் தாம்மா வேணும்.
ஆமா, என் மகனை பார்க்க வந்திருக்கியா?
ஆ ஆமாம்மா, உன் சனத்திற்கும் பாலை கொடுக்கத்தாங்க வந்திருக்கிறேன்.
எதற்காக? என்னது, உனக்கு ஒரு மகன் பிறந்து இறந்து விட்டானா?
ஆமா,
ஐயோ பாவம். இத பரமா, ஒரு பெண்ணுடைய உள்ள ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும் சொல்லுவாங்க.
உண்மைதானே?
என்னை போன்று நீயும் ஒரு பெண்ணுதானே.
ஆமா,
பெற்ற பிள்ளைக்கு பாசம் என்று தாய்க்குத்தான் தெரியும்.
உண்மைதானே?
அதை போன்று மகன் இறந்து விட்டான் என்று மனவருத்தமாக வந்திருக்கீங்க.
உண்மைதான்,
உன் குறைய போக்கணும், இவ்வளவுதானே.
உண்மைதாம்மா.
என் மகனை அழைக்கிறேன். குழந்தை இறந்து விட்டார், எனக்கோ பாரமாக இருக்கிறது. என் சனத்தில் இருக்க வேண்டிய பாலை கொடுக்க வேண்டும் உன் மகனுக்குன்னு சொல்றேன்.
ஆமா, சரிங்கம்மா.
சரி, என் மகனை அழைக்கிறேன். மகனே ராஜா பலராமா, வாப்பா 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 வாப்பா. பலராமா வாடா செல்லம்.
நாமா பூஜாமானா
இத பாரு, அம்மா பசிக்குதம்மான்னு சொன்னேன். என்னடா
நாமா
உன்னை பார்க்கிறேன்னு ஒரு அம்மா வந்திருக்காங்க.
நேற்றுக்கு வந்தது
எதுக்காக தெரியுமா? இத பரப்பா, நீ யாரு? என்னுடைய மகன் அல்லவா?
அதான் எனக்கு சந்தேகமா இருக்குது.
ஏன்டா அப்படி சொல்ற?
நீ புதி டான்ஸ் ஆடுற, நான் ஆட மாட்டேன், ஒரிஜினல் நான் அப்படியே ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிறேன் நீ தான்.
வா வாங்க. என்னை போன்று ஒரு தாய் ஒரு பிள்ளைய பெற்றெடுத்து பிறந்த உடனேயே குழந்தை இறந்து விட்டானா?
ஐயோ
ஆமாப்பா, அவங்களுடைய வார்த்தை கேட்கும் போதெல்லாம் எனக்கே பரிதாபமா இருக்கிறது.
ஐயோ பாவம் அம்மா, முந்தி தவமிருந்து முன்னூறு நாட்கள் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளையானது இறந்து விட்டது.
ஆமா, பத்து மாசம் சுமந்த பெற்றெடுத்த மகன் இறந்து விட்டான் என்று என்னை போன்று ஒரு தாய் என்னிடத்தில் வந்து, அம்மா என் மகன் இருந்துட்டா, என் மகன் பாசமாக உன்னுடைய மகனை பார்த்துட்டு போறேன்னு வந்திருக்காங்க. இத பரப்பா,
தன் சனத்தில் இருக்கக்கூடிய பாலை
அருந்த வேண்டுமா நீ?
பால் கட்டிக்கிச்சம்மா.
ஆமாப்பா,
எங்கன்னா சொசைட்டில கறந்து ஊத்த சொல்லத்தானே.
அப்படிலாம் ஒரு தாயை பார்த்து தவறான வார்த்தை சொல்லக்கூடாது.
அம்மா, நீ கூறுவது உண்மையான வார்த்தை.
வாங்க. ம் ம் ம்
ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே மூன்று பால் நிஜமாக தேவைப்படும்.
ஆமா, தாய்ப்பால்.
பிறக்கின்ற பொழுது தாய்ப்பால், நாம் வளர்கின்ற பொழுது நாணம் என்று சொல்லக்கூடிய கல்வி கல்விப்பால், நம்ம செத்த பிறகு ஊத்துவாங்க உடம்பால்.
ம் ஞானப்பால். ஆமா. ம் ஆமாப்பா,
இப்ப ஊத்தணும்னு நினைக்கிறேன் நான்.
வேணாம் வேணாம். இத பரமா, உடைய குறைய போக்குமா என் மக பலராம.
அம்மா, சரிம்மா.
ஆமா, நீ போமா, நீ போ, உனக்கு உனக்கு வாரி அடிச்சிடும். அங்க போவான்.
இல்ல பையா, ஓடி ஓடி ஓடியா பாலை குடிச்சு ஓடியா ஓடி ஓடி.
அம்மா இதான் இந்த அம்மா தான் எனக்கு கஞ்சமா இது.
பாத்தியா பாலை குடிச்சுடு.
அம்மா ரொம்ப ரொம்ப ஆயிட்டாத கொத்த நெத்துக்குதும்மா.
என்னது அதெல்லாம் சொல்லக்கூடாது செல்ல பையா.
முந்திரி பழம் கொத்த வச்சுக்கிறேன் நான்.
ஐயோ குடிச்சிடு பாலை பட்டுன்னு.
அம்மா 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 ஓய் அம்மா
என்ன சொல்லுப்பா. ஓ என் செல்ல பையோ
ஓய் அம்மா ஓய் அம்மா அம்மா
சொல்லு செல்லம். ஓ என் பட்டு செல்லம்.
உன் குழந்தைய செத்து போச்சு.
ஆமா செல்லம்.
தேஜா முண்டை நீ தான் படுக்க சொல்லு பிறந்து விட்டு குழந்தைய சாவ வச்சுட்டு இருக்கிற.
ஐயோ அப்படிலாம் கிடையாது செல்ல பையா.
சரி அம்மா இல்லாதது அப்படி
என்ன வர உனக்கு செல்லா, நீ பாலை குடிச்சிருப்பா.
மூத்திரம் வர மாரி இது. அம்மா அம்மா உங்க மாமா பாவம் அம்மா இல்ல பிள்ளை இல்லாத அம்மா.
என்ன? ஆமா
பெற்றவளுக்கு தான் தெரியுமா பிள்ளையோட அருமை, மற்றவளுக்கு என்ன தெரிய போகிறது?
அத சொல்லு. தெரியாது.
ஐயோ உன் தனத்தெல்லாம் பார்த்து கேட்டிருந்து என்னை செல்லமா உன் மகன் உயிரோடு இருந்தா எப்படி அழகாக அழைத்து பாய்ச்சி குடிப்பியோ அதே மாதிரி எனக்கு ஒரு
ஆமா. ஐயோ செல்ல பையா, நான் கொடுக்குறேன் வாடா செல்லம். பட்டு என் ஜாங்கிரியா, என் பால்சா, என் குலோப் ஜாமு.
எப்படி நீ அம்மா எங்க அப்பாவை நீயே கட்டிக்கம்மா, நீ தான் நல்லா எனக்கு குடிச்சிரியே.
ஏன் ஏய் செல்ல, நான் உனக்கு கொஞ்சம்டா பாசமா. எனக்கு யாருக்குறாங்க சொல்லு பார்க்கலாம்.
ஐயோ அம்மா போட்டு சேர்த்துட்டாங்க கொஞ்சம்
ஆ செல்லம் சந்தோஷமா உனக்கு கொஞ்சிக்கின்னு உனக்கு நான் பால் கொடுத்துட்றேன்.
தரலம்மா.
நீ டக்குன்னு குடிச்சிடணும் சரியா?
நான் நீ காட்டு அப்படியே உரிச்சு காடாச்சிடுறேன் நான் பார்த்தாதான் சரி.
என்னத்த?
நான் நீ இவ்வளோ பாட்டி நான் கொஞ்சம் குடிக்க முடியாது.
ஆ
என் தம்பி இருக்கிறான் கண்ணன், கண்ணனை தானே பார்க்க வந்த.
அப்படியா? ஆமா.
உக்காரு. ஏ கண்ணா
அண்ணா என்னண்ணா?
கண்ணா, நம்ம வீட்டை தேடி ஒரு அம்மா வந்துடுறாங்க.
அண்ணா யாரு?
ரொம்ப பாவம்டா, அவங்க பையன் தெரிஞ்சிச்சான்.
ஐயோ, ஆ,
அடுத்தது நீ எப்ப சாவா?
நீ செத்தாதான் நான் சாவேன்.
அதான் எனக்கு தவசம் கொடுத்துட்டு தான் நீ போய் சாவலான்னு.
அண்ணன் இருந்தாதான் அப்புறமா தம்பி இருப்பான்.
கண்ணா பாலு ஒன்னா கத்தின்னு இருந்தது.
அண்ணா ஆ,
ஒரு பக்கம் நீ குடி, ஒரு பக்கம் நான் குடிக்கிறேன்.
பாவம் அந்த அம்மாவுக்கு சனத்திலேயே பால் கட்டி கொண்டு இருக்கின்றது.
ம்
அந்த பாலை குடிக்கணும்.
நீ குடி.
ஐயோ அண்ணா, நீ தானா முதல்ல குடிக்கணும், நான் குடிக்க மாட்டேனா?
எதையும் எனக்கு விட்டு கொடுக்க மாட்டானே, இதை மட்டும் விட்டு தரானே, காரணம் இல்லாத யாத்தம் இல்ல.
இல்லண்ணா நீ அண்ணா அண்ணா இல்லண்ணா, நீ தான் முன்ன குடிக்கணும்.
வேணாம் கண்ணா, ஆமாண்டா நான் நீ பின்னாடி குடிக்கிற போறேன்றியா?
ஆ, நான் அதன் பிறகு குடிக்கிறேன்.
பின்னாடி எல்லாம் லைனா குடிச்சுக்கிறாங்க பாரு, கப்புக்கு கப்புக்கு கப்புக்குன்னு.
முதல்ல நீ சாப்பிடணும், அதன் பிறகு நான் சாப்பிடுறேன்.
மானாண்டா கண்ணா, நீ அடம் பிடிக்கிறன்னா அதுல என்னவோ ஆப்பு வைக்கிறேன்னு அர்த்தம்.
அண்ணா இல்லண்ணா, நீ தானே சாப்பிடணும். இல்லண்ணா தம்பி, நான் உனக்கு அப்படி எல்லாம் நினைப்பேனா? ஒருபோதும் நான் நினைக்க மாட்டேன் தீங்கு.
ஐயோ செல்ல கண்ணன், நீ அது மாதிரி எனக்கு புரியா? ஏய் வாடா, நம்ம ஏய் வாடா, நம்ம மாத்தி மாத்தி புடிச்சுக்கலாம்.
ஆ போனா டா, நீ போய் குடிண்ணா.
சரி நீ போ.
ஆ சீக்கிரமா குடிச்சிட்டு வந்துருண்ணா.
அப்ப நான் ஆ நான் குடிச்சிட்டு வந்து உனக்கு வானால அம்மா கதா நொத்தோ சொல்லணும், நான் தான் கொடுத்த சொல்லணும்.
ஆ, நீ குடிண்ணா. எனக்கு வேணாம், மொத்தமா நீயே குடி. ஆ ஆ, ஆ சரி, நான் புறப்படுறேண்ணா.
அதான் எங்க தம்பி, அவன் சின்ன பையன்ல, அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. நான் தான் நான் தான் குடிப்பேன்.
செல்ல நீ தானே குடிக்க போற, நீ சந்தோஷமா குடிச்சிட்டு போயிடலாம் வாடா. டேய், என்னடா
பாச்சாமா.
மேகமாய் வந்து போகிறேன் வெண்ணிலா உண்டு.